தென்னாடுடைய Periyava போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜா சர்வயாபி mahaperiyava சரணம். மாய பிறப்பறுக்கும் mahaperiyava போற்றி, mahaperiyava போற்றி. ஓம் குருப்யோ நம. அபாரகருண சிந்தம் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமுதம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமானது மகாபெரியவா பக்தர்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பு. நீங்கள் அனுபவத்தோட தலைப்பு கவலைப்படாத அதுக்குன்னு ஒருத்தர் வருவார். கவலைப்படாத அதுக்குன்னு ஒருத்தர் வருவார். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணுங்க. அதை விட முக்கியமாக தினமுமே பாருங்க. இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு இதுக்கும் பின்னாடி எவ்வளோ வேலை நடந்துட்டுருக்கு பண்ணுறேன் அப்படின்னு அதை நானே பெருமையாக சொல்லிடக்கூடாது. Periyava கொடுத்த அனுகிரகத்தில் அவர் போட்ட பிச்சையில் நடந்துட்டுருக்கு. யார் ஒருத்தரும் பண்ணாத ஒரு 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 இந்த மாதிரியான சம்பவத்துக்கு ஒரே ஒரு சம்பவம் ஒரு நாள் வரணும், அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுக்கணும், அதுக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னு எல்லா புத்தியும் கொடுத்து பண்ணுற முதல் இது நம்மக்கிட்ட தான் நடந்தது. அது Periyava கொடுத்த அனுகிரகத்தில் நடந்துட்டுருக்கு, போயின்னு இருக்கு. இதுக்கான டிஸ்கிரிப்ஷன்லாம் வேறு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது, இதில் இருக்குது, அதான் நம்ம பார்க்கணும். இது வந்து இந்த சம்பவம் 1966 நடந்தது. Mahaperiyava வந்து மன்னார்குடியில் முகாமில் இருந்தார். குன்னியூர் சாம்பசிவ ஐயர் அவருடைய வீட்டில் அவர் 4 நாள் தங்கி பூஜை. ஆனால் வேற ஒரு இடத்துல தங்கியிருப்பார். அங்கேருந்து நடந்து குன்னியூர் சாம்பசிவ ஐயரோட வீட்டுக்கு போய் அங்கே போய் பூஜை பண்ணிவிட்டு திருப்பி அந்த இதுக்கு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு இது. ஒரு நாள் அந்த 4-5 நாளில் ஒரு நாள் அப்படி போகும்போது அந்த ஒரு தெரு வழியாக போவாராம், ஒரு மெயின் ரோடு மாதிரி. அது ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வாசலில் ஹெட்மாஸ்டர் நின்றுந்தாராம். அவர் பூர்ண கும்பத்தோடு நின்றுண்டு மகாபெரிவாளை அங்கே நமஸ்காரம் பண்ணி ஸ்கூலுக்கு ஒரு தடவை வந்து போகணும் Periyava அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டாராம். அது வந்து காந்தி ரோடு அப்படின்னு இருக்கான். அந்த காந்தி ரோடில் தான் அந்த ஸ்கூல் இருக்குது. நேஷ்னல் ஹை ஸ்கூல் அப்படிங்கிறத அதனோட ஹெட்மாஸ்டர் அவர். அன்றைக்கி ஸ்கூலில் கார்த்தால இது வந்திருக்கு இல்லையா, பசங்கள்லாம் வந்திருக்காது. அதனால் Periyava உள்ளெல்லாம் ரொம்ப போகல, அப்படியே பார்த்துருக்காரு என்னன்னு. அப்போ உள்ளே போய் அந்த கும்ப இதை எடுத்துட்டு பூர்ண கும்பத்தை அந்த மரியாதையை Periyava எடுத்துட்டு அப்படியே பார்த்துருந்தாராம். பார்த்துட்டு அங்கே ஸ்கூலில் ஒரு பெரிய ஹால் இருக்குது, அதான் ஹால். அதில் தான் அந்த சங்கரா ஹால், அதை பிரார்த்தனை பண்ணுறது அந்த மாதிரி இதை மீட்டிங் நடக்கிறதெல்லாம் நடக்குமோன்னு இதில் ஒரு பெரிய ஹால் இருக்குது.
இங்கே வந்து அவர் சொன்னாராம், அது மேலே பார்த்தா கூரையே இல்லை. மேலே வந்து கூரைன்றது கூரையாக தான் இருக்கும், இது கான்க்ரீட் எதுவும் கிடையாது, ஷீட் அப்படி கிடையாது, வெறும் கூரை. அந்த கூரையை வந்து ஒரு தடவை ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் அது ஒரு தீ பிடிச்சி அது எரிஞ்சு போனதுலேருந்து அவருக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், அது ஒரு ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக அவர் நினச்சி அதுக்கப்புறம் அது போடுறதுக்கு பயந்து அவர் போடாமையே இருக்காராம். இப்போ ஓப்பனாக இருக்குது ஸ்கூலில், மேலே எதுவுமே கூரை இல்லை, ஆனால் பசங்க வந்துட்டுருக்கு, கிளாஸ் நடந்துட்டுருக்கு, போயின்னு இருக்கு. அது எப்படி இருக்கும் நம்ம நினச்சி பார்க்கணும், எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. அவர் சொன்னாரா, எனக்கு பயமாக இருக்கிறனால நான் கூரை போடலை அப்படின்னு. அப்போ Periyava வந்து என்ன பண்ணால், தன்கிட்டேருந்து 1 ரூபா காயின் எடுத்து அந்த அவருக்கு பூர்ண கும்பத்தை அவர் தானே எடுத்துப்பார், திருப்பி கொடுத்துருவார். அது மேலே 1 ரூபா போட்டு அது மேலே ஒரு ஆப்பிளே வச்சு கொடுத்துட்டு Periyava சிரிச்சுட்டே சொன்னாராம், அதுக்குன்னு ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம் Periyava. போன பிறகு இவர் அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த முதல்லலாம் இவர் டொனேஷனுக்காக கேட்டார்னா யாரும் அந்த பக்கத்துலேயே வரமாட்டா, போயிட்டே இருப்பானாம், ஒன்றுமே அதுக்கு பதில் சொல்ல மாட்டா. இப்போ வந்து இந்த மாதிரி கோவில் கட்டணும்னு ஒன்று போட்டு ஒரு ரெசிப்ட் மாதிரி போட்டு அந்த பில்லு காமிச்சு கேட்கணுமே, இந்த மாதிரி தேவையாக இருக்குது அப்படின்னு, மேலே வந்து சீலிங் போட வேண்டியிருக்குன்னு அப்படின்போது எல்லாரும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சாலாம். முதல்ல போனவா கொடுக்க ஆரம்பிச்சா, Periyava வந்தாச்சு இல்லை, அதனால் Periyava வோட அனுகிரகம், அதனால் கொடுக்க ஆரம்பிச்சாலாம். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு தோணி இருக்குது, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் உண்டாச்சு, அவரை போய் பார்க்கலான்னு பார்த்து அவர்கிட்ட போய் விஷயத்தெல்லாம் சொல்லலை, இந்த மாதிரி ஸ்கூல் இருக்குது, அதை நான் பார்த்துன்னு வரேன் நான் தான் அப்படின்னு. இவர் ஹெச்எம்மாக இருக்கார், அங்கே இவரோட இவர் ஸ்கூல் மேட் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ இது இருக்கும். இல்லை நான் ஸ்கூல் வந்து பார்க்குறேன், நீ ஸ்கூல்லாம் நடத்துறியா, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்தாராம். அவர் வசதி உள்ளவர் போல இருக்குது. வந்து ஸ்கூலை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஷாக்கிங்காக எடுத்து, இவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்குது, மேலே ஒரு கூரை கூட இல்லையே அப்படின்னா அவர் விஷயத்த சொல்லியிருக்கார். எல்லாமே இந்த மாதிரி கூரை எரிஞ்சு போயிடுத்து, அப்போ கூட Periyava வந்ததை சொல்லலை, எரிஞ்சு போயிடுத்து, அதனால இது அப்படியே இருக்குது, நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. அவர் வந்து அதுக்கப்புறம் நீ இதுக்கு ஒரு எஸ்டிமேட் போட்டுத்தா, ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டிட்டு அதுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்னு ஒன்று கட்டணும், அதுக்கப்புறம் சங்கரா ஹால் அப்படின்னு வச்சுருக்காரு ஏற்கனவே, அதுக்கும் கூரையெல்லாம் போயிடுத்து, அதை வந்து ரெனியூ பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு வேறு ஒரு ஹால், சாரதி கலை அரங்கம் அப்படின்னு, இது எல்லாத்துக்கும் பட்ஜெட்டு போட்டு கொடு நான் பார்க்குறேன் அப்படின்னாராம். எல்லாத்தையும் போட்டு கொடுத்தாராம். அதெல்லாம் கையில் பார்த்துட்டு இவ்வளோதானே நானே பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இவர்கிட்டேருந்து ஒரு பீஸாக வாங்காமல் அவர் என்ன கலெக்ட் பண்ணாரோ அந்த பணத்தை அதை கொஞ்சம் எடுத்துட்டு மீதி பணத்தை எல்லாத்தையுமே அவருடைய ஃப்ரெண்டே போட்டுட்டு இந்த இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஃப்ரெண்டே வந்து கட்டி கொடுத்துட்டாராம். அந்த மேலே பண்ணிட்டு ரெனியூவே பண்ணிட்டார் ஸ்கூலை. அந்த மாதிரி அந்த ஹெச்எம்க்கு அந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த பழையபடி காந்தி ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த நேஷ்னல் ஹை ஸ்கூல், அதை வந்து யாரோ ஒருத்தர் Periyava சொல்லியிருக்கா இல்லை, கவலைப்படாத, அதுக்குன்னு ஒருத்தர் வருவார்னு. அந்த ஒருத்தர் வருவார்னா அந்த ஒருத்தர் யார் வருவார் என்னன்னா ஏற்பாடு பண்ணுறது Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் தானே. நம்ம கவலைப்பட வேணாம், அதுக்கான புத்தி வந்து நம்மளுக்கு வந்துடும். சரியா? அந்த புத்தி வரும்போது நம்ம வேலை செய்யணும். அதுதான் Periyava பண்ணுவா பண்ணுவான்னு நினச்சிருந்தா கூட அந்த புத்தி வரும்போது நம்ம அதுக்கான சரியா வேலையை பார்க்கும்போது நடந்துடும். போகாமையே இவர் இருந்திருந்தாருன்னா நடந்திருக்குமா? Periyava சொன்னால் கூட Periyava மனசு அவர் மனசில் பூந்து அவர் போக வச்சது Periyava தானே. அதனால் இப்போ இந்த ஃப்ரெண்டு தோணிருக்க, ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரை பார்க்கணும் அப்படின்னு தோணிருக்கு, பார்த்துருக்கார். ஆனால் நிதானமாக அவர்கிட்ட கேட்கறதுக்கு அவருக்கு மனசு வரல. இந்த மாதிரி நீ இதை பண்ணி கொடு, நீ பணக்காரனாக இருக்கியே, என் கூட நம்மளாம் ஒன்றா படித்தோன்னு அதெல்லாம் கேட்கவே இல்லை. அவராகவே சொல்லியிருக்காரு, நான் ஸ்கூலை வந்து பார்க்குறேன், நீ ஸ்கூல் நடத்துறியா, ரொம்ப பெருமையாக இருக்கு வரேன். அவராகவே வாலண்டியராக வந்து இவர் எதுவுமே கேட்காம ஏன் இப்படி இருக்குது, இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னா அவர் அப்போ கூட பெரியவாலாம் வந்தால் யாரோ வந்து பண்ணுவான்னு சொன்னான்லாம் சொல்லாமல் அவர் பேசாமல் இருந்திருக்கார். அவர் வழிமான ஒன்றும் சொல்லாமல் இருந்திருக்கார். ஆனால் அந்த ஃப்ரெண்டே எல்லாமே எடுத்துட்டு இவ்வளோ பண்ணி கொடுத்து அதை ரெனியூ இது பண்ணி அந்த ஸ்கூலை நல்லா புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு இவ்வளோ விஷயங்களை. அப்படின்னா Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் வந்து நினச்சிட்டா எல்லாமே நடந்துடுறதுன்னு நினைக்கணும் நம்ம. அதுதான், அது மேலே பக்தி இருந்துட்டால் போகிறோம். கொஞ்சம் நம்ம சத்தியமாக இருந்தோம்னா Periyava எல்லாத்தையும் பார்த்துக்கிறா அப்படிங்கிறது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தெரியுது. ஜெய் ஜெயசங்கர் ஹரிசங்கர் மகாபெரியவா பாதமேஸ்வரன் mahaperiyava பாதம்.